அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம், வர்ற அக்டோபர் மாதம் முதலாம் தேதி புதன்கிழமை ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. அந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜையை அன்று எந்த நேரத்தில் பண்ணலாம், நல்ல நேரம் என்ன அப்படிங்கிற விஷயத்த இப்போ பார்க்க போகிறோம். அன்று ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை செய்பவர்கள் அன்றைக்கி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், அதுக்கப்புறம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும், மதியம் ஒன்று முப்பது மணி முதல் ரெண்டு மணி வரையும் இருக்குது. அதுக்கப்புறம் மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரையும், அதுக்கப்புறம் இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரையும். இந்த நேரங்களில் நீங்கள் அன்னைக்கு ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை செய்யலாம். மீண்டும் சந்திப்போம்.